அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? எது தவறான செயல்? த எது தவறான செயல் என்ற கேள்விக்கு விடை: கண்ணின்று கண்ணற சொல்லினும், கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். அதாவது ஒருவன் முகத்திற்கு எதிராக முகதாட்சணை இல்லாமல் பேசினாலும் பேசிவிடலாம். அவன் எதிரில் இல்லாத போதும் இருக்கின்ற சூழலை பயன்படுத்தி கொண்டு பின்விளைவுகள் எண்ணாமல் அவன் இல்லாத போது அவனை பற்றி புறம் கூறுதல் மிகப்பெரிய தவறான செயல் என்று சொல்லுகிறார். நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் அவன் பின்விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில்லாத ஒருவனை பற்றி குறை கூறுவது குறை கூறுவது மிகப்பெரிய தவறான செயல் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.